Hello everyone, welcome level two clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு லேட்டஸ்ட் அப்டேட் தான் பார்க்க போகிறோம். அதாவது உங்களுக்கு பட்டா வேணும், பட்டாவே இது வரைக்கும் உங்களுக்கு இல்லை, அதே மாதிரி பட்டா பெயர் மாற்றம் செய்ய முடியல, அது போக மகளிர் உரிமை தொகை உங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ உங்களுக்கான சிறப்பு முகாம் பார்த்தீங்க அப்படின்னா நடக்குது. ஸோ இந்த சிறப்பு முகாம் உங்கள் ஏரியாவில் உங்கள் கிராமத்தில் நடக்குதா இல்லையா, அது எப்பப்போ நடக்குது, ஒவ்வொரு நாளுக்கான நியூஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோவை போடுவோம். அதாவது உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க தமிழகம் முழுவதுமே ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில். ஸோ அந்த பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட இடங்களில் டெய்லி எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களோட மொபைல் ஃபோன்லேயே வந்து ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக உங்களுக்கு மட்டும் இல்லாமல் உங்களோட கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும். என்ன ரீசன் அப்படின்னா பட்டா வேணுமோ அல்லது மகளிர் உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கிறாங்க அப்படின்னாலுமோ, அதுபோக பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பத்தி ஆறு வகையான கிராமத்துக்கு உண்டான சேவைகள் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம் மூலமாக நீங்கள் வந்து தீர்வு அடைஞ்சிக்கலாம். ஓகேங்களா? அதை எப்படி நம்ம ஆன்லைன் மூலமாக தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் டேவே பார்த்தீங்க அப்படின்னா நாளைக்கு, அதாவது ஒரு நாள் முன்னாடியே நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ எந்தெந்த கிராமத்தில் நடக்குது, எந்தெந்த பேரூராட்சியில் நடக்குது, எந்தெந்த வட்டத்தில் நடக்குது, எந்தெந்த மாநகராட்சியில் நடக்குது அப்படிங்கிற எல்லா டீட்டெயில்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா அதில் வரும். அதை கம்பல்சரி நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், எங்கெங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது மற்றவங்களுக்கு ஒரு பயனுள்ளதாகவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க முகாம் எங்கெல்லாம் நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு பிசி லேப்டாப் எந்த யூஸ்னாலும் ஓகே தான், அல்லது மொபைலில் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னாலுமே இதில் உங்களுடன் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஃபஸ்ட் லிங்காக இருக்கும். நான் இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஓகே கொடுங்க. அதை ஓகே கொடுத்து உங்களுக்கு ஒரு பேஜ் வந்திருக்கும், உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை பற்றி. ஃபஸ்ட்டு நீங்கள் திட்டத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஸோ இதுலேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இந்த திட்டம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் நகர்ப்புறத்தில் பதிமூணு துறைகளின் சார்பாக நாற்பத்தி மூணு சேவை வந்து கொடுக்குறாங்க. ஊரக பகுதி அதாவது கிராமங்களில் பதினஞ்சு துறைகள் மூலமாக நாற்பத்தி ஆறு சேவைகள் வந்து கொடுக்குறாங்க. இது ஜூலை பதினைந்தாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் பத்தாயிரம் சிறப்பு முகாம்கள் ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. ஸோ இதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜாதி சான்று, பட்டா பெயர் மாற்றம், பென்ஷனு, மகளிர் உரிமைத்தொகை, ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நிறைய விதமான சேவைகள் எல்லாமே இந்த ஒரு முகாம் மூலமாக நமக்கு கிடைக்க போகுது. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேவைகள் அப்படின்னு இருக்கும் மூணாவது தான், அதை நீங்கள் ஓகே கொடுங்க. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஊரக சேவைகள் அப்படின்னு இருக்கும். அதாவது கிராமத்துக்கு கிராமத்துக்கு உண்டான சேவைகள், அதாவது என்னென்ன டிபார்ட்மெண்ட் கலந்துக்குதுன்னா ஊரகம் பதினஞ்சு துறைகள், ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறை, வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை, பட்டா சம்மந்தமானது, இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு ரெவென்யூ சம்மந்தமானது ஏதாவது வேணும், ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, இந்த மாதிரி அதில் ஏதாவது உங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னாலும் நீங்கள் இந்த வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறையை கிளிக் பண்ணலாம். அதுக்கு தேவையான ஆவணங்கள் நீங்கள் எது எது எடுத்துகிட்டு போகணும் எல்லாமே இருக்கும். ஒருவேளை மாற்றுத்திறனாளிகள் இருக்கீங்க அப்படின்னா ஸோ இதுக்கான ஆப்ஷன்ஸும் இருக்குது. அது போக தொழிலாளர் நலன் மற்றும் திறன் மேம்பாடு அதுக்காகவும் ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதுபோக பிசி, எம்பிசி மற்றும் டிஎன்சி சிறுபான்மையினர் நலத்துறை. ஸோ இதில் உங்களுக்கு ஏதாவது உதவித்தொகை வரல அப்படிங்கிற பட்சத்தில், அதே மாதிரி ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினருக்கு உதவித்தொகை வரல, அதுபோக பார்த்திங்கன்னா வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை, வேளாண்மை உழவர் நலத்துறை, சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை, திட்ட செயலாக்கத்துறை. அதாவது இந்த திட்ட செயலாக்கத்துறையில் தான் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகளிர் உரிமை தொகையை ஆட் பண்ணியிருப்பாங்க. ஸோ இதுலேயே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம் மகளிர் உரிமை தொகை. இங்கே பாருங்கள், கலைஞர் மகளிர் உரிமை தொகை தகுதியுள்ள அல்லது விடுபட்ட மகளிர் முகாமில் வழங்கப்படும் விண்ணப்பத்தினை பூர்த்தி செய்து அளிக்கவும். இதற்கான டாக்குமெண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, வங்கி கணக்கு புத்தகம், மின் கட்டண ரசீது, இது மட்டும் இருந்தாவே போதும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இந்த திட்டத்தின் மூலமாக பயனாளியாக இணைஞ்சிக்கலாம். ஸோ இதுக்கான தகுதிகள் அப்படின்னா இருபத்தொரு வயதுக்கு மேல் உள்ள மகளிர் அனைவரும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த திட்டத்தில் இணைச்சிக்கலாம் அப்படிங்கிறாங்க. ரெண்டு புள்ளி ஐந்து லட்சத்திற்கு உள்ள வருமானம் இருக்கணும். அதே மாதிரி கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க யாரும் அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இது எல்லாமே பார்த்தாச்சு. ஓவராலாக இது உங்களுக்கே தெரியும். இது வந்து இது வரைக்கும் தமிழகத்தில், அதாவது செப்டம்பர் பதினஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலேருந்து இது வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ரெண்டு தவணைகள் வந்து செலுத்திட்டாங்க. ஸோ இனிமேல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் ரெண்டு தவணை தான் இருக்குது, ரெண்டு வருடம் கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு. ஸோ இது வரைக்கும் நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு விடுபட்டவர்கள், அதாவது விண்ணப்பிக்காத இருப்பீங்க, தகுதி இருந்துமே தகுதி இல்லைன்னு சொல்லியிருப்பாங்க, அவங்க எல்லாருமே விண்ணப்பிக்கலாம். ஸோ இப்போது அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த முகாம் எங்கெங்கெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இதில் ரெண்டாவது ஆப்ஷனாக இருக்கும் முகாம் விவரங்கள், அதை ஓகே கொடுத்துருங்க. அதை ஓகே கொடுத்ததும் இங்கே பாருங்கள், மாவட்டத்தை தேர்ந்தெடு. அதாவது உங்களுக்கு எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணணும். இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளுக்கு முன்னாடியே, அதாவது முகாம் தேதி இருபத்தி நாலாம் தேதி நடக்குது. ஓகேங்களா? நாளைக்கு நாளைக்கு மட்டும் நடக்காது, எல்லா நாளுமே நடக்கும். சனி ஞாயிறு தவிர்த்து, அதே மாதிரி கவர்மெண்ட் ஹாலிடேவை தவிர்த்து மீதி எல்லா நாளுமே நவம்பர் மாதம் வரைக்கும் நடக்கும். சரிங்களா? ஒரு டைம் உங்கள் கிராமத்தில் நடந்து முடிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நடக்காது, அதையும் ஸ்ட்ரிக்டாக சொல்லியிருக்காங்க. ஸோ அதுலேயே வந்து நீங்கள் பயனடைஞ்சிக்கலாம். இப்போது நான் வந்து ஈரோடு மாவட்டம், ஸோ நான் வந்து ஈரோடு செலக்ட் பண்ணிக்கிறேன். ஈரோடு செலக்ட் பண்ணதும் பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஈரோடு மாவட்டத்தில் எங்கெல்லாம் நடக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். இங்கே பதிவிறக்குன்னு இருக்குது, அதை நான் கொடுத்துட்டேன். அதை கொடுத்தும் பார்த்தீங்கன்னா ஈரோடு முகாம் தேதி இருபத்தி நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. ஸோ ஈரோட்டில் பார்த்தீங்க அப்படின்னா எங்கெங்கெல்லாம் நடக்குது, அதாவது corporation, municipality, town, panchayat, block, இதில் எல்லாமே, அதாவது ஒவ்வொரு ஊர்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு நாளும் வந்து நடக்கும். சரிங்களா? ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபீச்சர்ஸ் போட்டிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் கேம்ப் லொக்கேஷன், ஸோ எங்கே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி எந்த இடத்துல நடக்குது அது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இப்போ பாருங்கள், இதில் ஈரோடு கார்பரேஷனில் நாளைக்கு ஈரோடு மாநகராட்சியில் ஆலயமணி மகால், பெருந்துறை ரோடு, மண்டலம் த்ரீ, அங்கே வந்து நடக்குது. நீங்கள் இங்கே மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணிக்கலாம். பட்டா, ஜாதி சான்று, வருமான சான்று, இருப்பிடச் சான்று, இந்த மாதிரி பல்வேறு வகையான நாற்பத்தி ஆறு சேவைகளும் வந்து நாளைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த ஏரியா மக்கள். ஓகேங்களா? அதே மாதிரி சத்தியமங்கலம், சத்தியமங்கலம் நகராட்சியில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுந்தர் மகால் திப்பு சுல்தான் ரோடு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே நடக்குது. அதே மாதிரி அவல்பூந்துறை டவுன் பஞ்சாயத்துலேயும் நடக்குது. அவல்பூந்துறை பேரூராட்சி, ராசம்மாள் திருமண மண்டபம், அவல்பூந்துறை பேரூராட்சி அப்படின்னு இருக்குது. அது போக பவானி அப்படின்னு இருக்க பவானி வட்டாரத்தில் பாவா திருமண மண்டபம் கவந்தப்படி, கவந்தப்படியில் வந்து நடக்குது. அம்மாப்பேட்டை அப்படின்னா ஸ்ரீ முத்துக்குமரன் மகால் ஆலம்பாளையம் அங்கே வந்து நடக்குது. ஸோ இது இந்த மாவட்டத்துக்கு மட்டும் இல்லாமல் மற்ற மாவட்டங்களுக்கு நீங்கள் வந்து ஈஸியாக செக் பண்ணிக்கலாம். நான் எக்ஸாம்பிளுக்கு இன்னொரு மாவட்டம் பார்த்தீங்க அப்படின்னா செங்கல்பட்டு, செங்கல்பட்டை கிளிக் பண்ணுறேன். செங்கல்பட்டு மாவட்ட மாவட்டத்துலேயும் நாளைக்கு எங்கெங்கே நடக்குதுன்னு இதுலேயே வந்து தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் வந்து நகர்ப்புறமோ கிராமமோ ஸோ எங்கேனாலுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முகாம் நடக்கும். அந்த முகாமில் நீங்கள் பங்கேற்றுங்க. ஒவ்வொரு நாளும் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து செக் பண்ணுங்கள். ஸோ உங்களோட ஏரியாவுக்கு நடக்குதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களோட ஏரியாவுக்கு, கிராமத்துக்கு, அதே மாதிரி பேரூராட்சிக்கு, நகராட்சிக்கு, மாநகராட்சிக்கு எல்லா பக்கமுமே டெய்லியுமே நடந்துட்டு தான் இருக்கும். ஸோ உங்கள் ஊர் எப்போ வருது அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக வந்து நம்ம சொல்ல முடியாது. ஸோ அதனால் நீங்கள் ஆன்லைன் மூலமாகவே தெரிஞ்சுக்கலாம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி நாலாம் தேதிக்கான, அதாவது நாளை காலை நடைபெற இருக்கக்கூடிய முகாம் தான் நம்ம இன்றைக்கி வீடியோ மேக் பண்ணி போட்டிருக்கோம். எல்லாருமே பயனடையணும் அப்படின்னு சொல்கிறோம். கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஊர்லேயும் நடக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா டெய்லி இதை வந்து செக் பண்ணுங்கள். ஸோ நம்ம டெய்லியுமே இது ஒரு வீடியோவாக மேக் பண்ணி போடுறோம். ஸோ எந்தெந்த ஊரில் எப்பப்போ முகாம் நடக்குது, அதே மாதிரி சனி ஞாயிறில் முகாம் இருக்காது. ஓகேங்களா? வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ், அதுபோக பார்த்திங்கன்னா பொதுமக்கள் அனைவருமே ஸோ இந்த முகாம்களை பங்கேற்று கண்டிப்பாக உங்களோட சொல்யூஷன் வந்து கிடைக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மற்ற வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். கடினமாக இருங்கள் மக்களே.